சுகர் பேஷண்ட்ஸ், தைராய்டு பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி மக்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருமா? கண்டிப்பா வரும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பிளட் சுகர் லெவல்ஸ் அதிகமா இருக்கு. இதனால அவங்க உடம்புல கிளைகேஷன் அப்படின்ற ப்ராசஸ் ரேப்பிடா இன்க்ரீஸ் ஆகுது. அதாச்சு பிளட் சுகர் பார்ட்டிகிள்ஸ் கொலாஜன் அப்படின்ற காம்பவுண்ட்ஸோட இறுக்கமா ஒட்டிக்குது. இதனால டெண்டன் தசைநார்களோட செயலிழப்பு கம்மியாகுது, டெண்டன்ஸ் வீக் ஆகுது. தைராய்டு பேஷண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால டெண்டன் ஹீலிங் கெப்பாசிட்டி இயற்கையிலேயே கம்மியாக இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு ஈஸியாகவே சில ஆர்த்தோ கண்டிஷன்ஸ் வர சான்சஸ் இருக்கு. இந்த கண்டிஷன்ஸை கியூமுலேட்டிவா டெண்டினோபதிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோள்பட்டையில் வரக்கூடிய ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ், முழங்கையில் வரக்கூடிய கோல்ஃபர்ஸ் எல்போ, டென்னிஸ் எல்போ, மணிக்கட்டு கிட்ட வரக்கூடிய கார்பல் டனல் சிண்ட்ரோம், டீக்ரிவன்ஸ் டீனோசைனோவைட்டிஸ், கையில் வரக்கூடிய ட்ரிகர் ஃபிங்கர், கால்களில் வரக்கூடிய அக்கிலிஸ் டெண்டினைட்டிஸ், பிளான்டர் ஃபேஷியைட்டிஸ். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வராமல் அவங்கள ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்னா அவங்க பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் லெவல்ஸையும் தைராய்டு லெவல்ஸையும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது. ரொம்ப நாளாக ஒரு மூட்டுக்கிட்ட வலியோ ஸ்டிஃப்னஸோ அதிகமாக ஆயிக்கிட்டே இருக்கு அப்படின்னா எலும்பு முறிவு டாக்டரை உடனடியாக போய் பாருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருன்னா சுகர் தைராய்டுனால ரொம்ப நாளாக அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.